திராவிட மாடலே, திராவிட மாடலே, எங்களுக்கு தீர்வு எப்போது?
எங்களுக்கு தீர்வு எப்போது?
எங்களுக்கு தீர்வு எப்போது?
எங்களுக்கு தீர்வு எப்போது?
திண்டாடி நிற்கின்றோம்,
திண்டாடி நிற்கின்றோம்,
திண்டாடி நிற்கின்றோம்,
திண்டாடி நிற்கின்றோம்.
திசை தெரியாமல் அலைகின்றோம்,
திசை தெரியாமல் அலைகின்றோம், திசை தெரியாமல் அலைகின்றோம்.
திசை தெரியாமல் அலைகின்றோம். முடித்திடு, முடித்திடு,
முடித்திடு, முடித்திடு,
முடித்திடு, முடித்திடு,
முடித்திடு, முடித்திடு.
நீதிமன்ற வழக்கை முடித்திடு,
நீதிமன்ற வழக்கை முடித்திடு,
நீதிமன்ற வழக்கை முடித்திடு.
நீதிமன்ற வழக்கை முடித்திடு.
நீக்கிடு, நீக்கிடு,
நீக்கிடு, நீக்கிடு,
நீக்கிடு, நீக்கிடு,
நீக்கிடு, நீக்கிடு.
தடை ஆணை நீக்கிடு,
தடை யானை நீக்கிடு,
தடை ஆணை நீக்கிடு.
தடை யானை நீக்கிடு.
வகுப்பறை கட்டும் அமைச்சரே,
வகுப்பறை கட்டும் அமைச்சரே,
வகுப்பறை கட்டும் அமைச்சரே,
வகுப்பறை கட்டும் அமைச்சரே.
ஆசிரியர் நியமனம் எப்போது?
ஆசிரியர் நியமனம் எப்போது?
ஆசிரியர் நியமனம் எப்போது?
ஆசிரியர் நியமனம் எப்போது?
கேட்கவில்லையா, கேட்கவில்லையா,
கேட்கவில்லையா, கேட்கவில்லையா,
கேட்கவில்லையா, கேட்கவில்லையா?
கேட்கவில்லையா, கேட்கவில்லையா?
எங்கள் கூறல் கேட்கவில்லையா?
எங்கள் கூரல் கேட்கவில்லையா?
எங்கள் கூறல் கேட்கவில்லையா?
எங்கள் கூரல் கேட்கவில்லையா?
நீதிதான் பிரச்சனை என்றால்,
நீதிதான் பிரச்சனை என்றால்,
நீதிதான் பிரச்சனை என்றால்,
நீதிதான் பிரச்சனை என்றால்,
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
நீதிதான் பிரச்சனை என்றால்,
நீதிதான் பிரச்சனை என்றால்,
நீதிதான் பிரச்சனை என்றால்,
நீதிதான் பிரச்சனை என்றால்,
எங்களுக்கான நீதி எங்கே?
எங்களுக்கான நீதி எங்கே?
எங்களுக்கான நீதி எங்கே?
எங்களுக்கான நீதி எங்கே?
நம்பர் ஒன் முதல்வரே,
நம்பர் ஒன் முதல்வரே,
நம்பர் ஒன் முதல்வரே,
நம்பர் ஒன் முதல்வரே,
நவம்பர் முப்பது சொன்னதில்
நம்பர் முப்பது சொன்னாலே
வாக்குறுதி என்னாச்சு?
வாக்குறுதி என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
வாக்குறுதி என்னாச்சு?
வாக்குறுதி என்னாச்சு?
மண்ணோடு போயாச்சு,
மண்ணோடு போயாச்சு,
மண்ணோடு போயாச்சு.
மண்ணோடு போயாச்சு.
காலை உணவு தந்த முதல்வரே,
காலை உணவு தந்த முதல்வரே,
காலை உணவு தந்த முதல்வரே,
காலை உணவு தந்த முதல்வரே,
கல்வி உணவு எப்போது?
கல்வி உணவு எப்போது?
கல்வி உணவு எப்போது?
கல்வி உணவு எப்போது?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
ஏன் இந்த மௌனம்?
ஏன் இந்த மௌனம்?
ஏன் இந்த மௌனம்?
ஏன் இந்த மௌனம்?
யாருக்காக மௌனம்?
யாருக்காக மௌனம்?
யாருக்காக மௌனம்?
யாருக்காக மௌனம்?
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
வழக்கை முடிக்க நடவடிக்கை எடு,
வழக்கை முடிக்க நடவடிக்கை எடு,
வழக்கை முடிக்க நடவடிக்கை எடு.
வழக்கை முடிக்க நடவடிக்கை எடு.
விடியல் ஆட்சி முதல்வரே,
விடியல் ஆட்சி முதல்வரே,
விடியல் ஆட்சி முதல்வரே,
விடியல் ஆட்சி முதல்வரே,
எங்களுக்கான விடியல் எங்கே?
எங்களுக்கான விடியல் எங்கே?
எங்களுக்கான விடியல் எங்கே?
எங்களுக்கான விடியல் எங்கே?
கையில் புத்தகம் ஏந்தி நாங்கள்,
கையில் புத்தகம் ஏந்தி நாங்கள்,
கையில் புத்தகம் ஏந்தி நாங்கள்
கையில் புத்தகம் ஏந்தி நாங்கள்
வீதியில் நிற்கின்றோம்,
வீதியில் நிற்கின்றோம்,
வீதியில் நிற்கின்றோம்.
வீதியில் நிற்கின்றோம்.
சார் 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 உட்கார், உட்கார். நம்மளுடைய இந்த இந்த ஊடகத்துறை நமக்கு எதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம்? மிகப்பெரிய ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் எதுக்காக இந்த போராட்டம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்வாளர்கள் விண்ணப்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் எக்ஸாம் எழுதப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் தேர்வாளர்கள் பட்டி வெளியிட்டு எட்டு மாதங்கள் ஆகியும் பிடி பிஆர்டி நியமன தேர்வில் வெற்றி பெற்று எட்டு மாதங்கள் ஆகியும் இந்த அரசு இதுவரை நீதிமன்ற வழக்கை காட்டி நமக்கு பணியாணை வழங்கப்படவில்லை. பணியாணை வழங்கப்படாத காரணம் நீதியா இல்லை நீதியா? நிதி பிரச்சனை என்றால் நிதி நிலையை சரி செய்துவிட்டு பணியாணை கொடுக்கும் பொறுப்பு யாருடைய பொறுப்பு? இந்த அரசாங்கத்தின் பொறுப்பு தானே. நீதிதான் பிரச்சனை என்றால் நீதிமன்றத்தில் வழக்குகளை உடைத்து பணியாணை கொடுக்கும் பொறுப்பு யாருடைய பொறுப்பு? அதுவும் இந்த அரசாங்கத்தின் பொறுப்பு தான். தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள் இருக்கும்போது தற்காலிக ஆசிரியர் எதுக்கு பள்ளியில மூணு எக்ஸாம் எழுதி வச்சு வந்துக்கிறேன். இது என்ன கணக்கு? எட்டு மாதங்கள் ஆகியும் நமக்கு பணி நியமனம் செய்யவில்லை. என்ன கணக்கு? தற்காலிக ஆசிரியர் கணக்கா, இல்ல நீதி கணக்கா, இல்ல நீதிமன்ற கணக்கா, இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கணக்கா? என்ன கணக்கு இது? நாங்கள் என்ன குற்றம் செய்தோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் உங்களை ஆதரவு தெரிவித்தோம், அது குற்றமா? ஆசிரியர் தகுதியிலே வெற்றி பெற்றுமே, அது குற்றமா? தமிழ் தகுதியிலே வெற்றி பெற்றே, அது குற்றமா? நியமன தேர்விலே வெற்றி பெற்றே, அது குற்றமா? நாங்கள் ஆசிரியர் படித்தது காரணம், ஆசிரியர் படித்தது குற்றமா? என்ன குற்றம் செய்தோம்? அன்பி சார், எங்களுக்கு பணியாணை கொடுங்க சார். அன்பி சார், எட்டு மாதம் ஆகுது சார். ஏன் சார் இந்த தாமதம்? காரணம் சொல்லுகிறால் விரைவில் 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 என்று எத்தனை விரைவில் சார்? இது வரைக்கும் பத்தாயிரம் விரைவில் நீங்க சொல்லிட்டீங்க சார். ஜூலை மாசத்துல இருந்து விக்கிரவாண்டி தேர்தல் இடைத்தேர்தல் நடந்தப்ப அப்பயே சொன்னீங்க ஆகஸ்ட் மாசம் பணியாணை கொடுக்கப்படும் சொன்னீங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதுல இருந்து சொல்லிட்டு வரீங்க, இதுவரை சொல்லிட்டு வரீங்க. வழக்கு கொண்டு வர மாட்டாங்க. வழக்கு யார் சார் கொண்டு வரணும்? நாங்க வழக்கை கொண்டு வர தடுக்கிறாங்க. யார் சார் தடுக்கிறாங்க வழக்கை? சார் அரசாங்க நீதி நீங்க சார், அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கு சார். உங்களை மீறி தனிநபர் எப்படி சார் வழக்கை தடுப்பாங்க சார்? தனிநபர் அமர்வு நீதிமன்றம், தனிநபர் அமர்வு நீதிமன்றம் கொடுத்த இந்த தடையான உத்தரவு செப்டம்பர் இருபத்தி மூணு சார். இது வரைக்கும் ஐந்து மாதங்கள் தடை உத்தரவு இருக்கு சார். ஏன் சார் மேல்முறையீடு பண்ணல? ஏன் மேல்முறையீடு பண்ணல? இந்த வழக்கை ஏன் கொண்டு வர மாட்டீங்க? வழக்கை கொண்டு வந்தாலும் அரசு தரப்பில் வழக்கறிஞர்கள் நானே நாள் வரத்துல சொல்றாங்க, நோ Yes, no idea, sorry. இந்த வார்த்தையை தவிர அரசு வழக்கறிஞர்கள் எதுவும் பேசக்கூடாதா? என்ன சார் இது? ஒரு பக்கம் மாணவர்கள் ஒரு பக்கம் போராட்டம், ஒரு பக்கம் தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள் என்று பெற்றோர்கள் போராட்டம், ஒரு பக்கம் உங்கள் பேச்சை கேட்டு நவம்பர் முப்பதாம் தேதி பணியாணை வழங்கப்படும் சொன்னீங்களே, அதை கேட்டு வேலை இழந்தது இன்னொரு இன்னொரு பக்கம். நாங்க என்ன சார் பாவம் செய்தோம்? நாங்க என்ன சார் குற்றம் பண்ணோம்? ஏன் சார் எங்களுக்கு நீங்க பணியாணை வழங்க மறுக்கிறீங்க? இது ஒரு வழக்கா சார் உங்களுக்கு? இன்னும் எத்தனை வழக்கு சார்? சார் நீங்க பணியாணை வழங்க எப்போ வழங்க, எப்ப வழங்க போறீங்க அதை சொல்லுங்க சார். எப்ப சார் வழங்க போறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கணக்கு வச்சு வழங்க போறீங்களா? நீங்க எப்ப வழங்க போறீங்க சார்? எட்டு மாதம் சார். சென்னைக்கும் திருச்சிக்கும் சென்னைக்கும் திருச்சிக்கும் சென்னைக்கு திருச்சிக்கும் மழை வெயில் புயல் இல்லாம அலைஞ்சு திரிஞ்சுட்டாங்க சார். எதுக்கு சார்? நீங்க ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுங்களா, பணி நியமனம் செய்ய மாட்டோமா அப்படின்னு? இது வரைக்கும் ஒரே ஒரு பணி நியமனம் கூட இல்லையா சார்? அன்பு சார், நீங்க கல்வித்துறை அமைச்சராக பதவியேற்ற நான்கு ஆண்டுகள் ஆகி ஆக போகுது சார். ஒரே ஒரு ஆசிரியர் பணி நியமனம் கூட இல்லை சார். ஒரே ஒரு ஆசிரியர் பணி நியமனம் இல்லை சார். முதலமைச்சரே, முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் நாங்கள் மனுக்களை எடுத்து ஓடி ஓடி உங்க பின்னாடி வந்தோம். எங்க ஆசிரியர் பெருமக்கள் கால்கள் உடைந்தது, மனுக்கள் கொடுத்து கொடுத்து எங்க கைகள் சிவந்து போயின. ஒரு மனுக்களை கூட நீங்க படிக்கவில்லையா? ஒரு லட்சத்திற்கு மனுக்களை கொடுத்தோமே, ஒரு மனுக்களை கூட நீங்க படிக்கவில்லையா? முதலமைச்சர் அவர்களே, ஒரே ஒரு மனுக்களை எடுத்து படித்து பிரிச்சு பாருங்கள். எங்கள் வேதனைகள் அதில் இருக்கிறது, எங்க கண்ணீர் வலிகள் அதில் இருக்கிறது. ஏன் எங்க மனுக்களை நீங்க பிரித்து படிக்க படிக்க மாட்டீங்க? நீங்க படித்து படிக்க மாட்டீங்க. நாங்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் சமாதியில் இங்க இருக்க ஆயிரத்தி ஐநூறு பேர் மனுக்களை போய் வைக்கிறோம். ஆயிரத்தி ஐநூறு பேர் மனுக்களை போய் வைக்கிறோம். நீங்க படிக்க மாட்டீங்க. பத்தாயிரம் மனுக்களை உங்கள்கிட்ட கொடுத்திருக்கிறோம். இந்த எட்டு மாதங்களா பத்தாயிரம் மனுக்களை கொடுத்திருக்கிறோம். நீங்க படிக்க மாட்டீங்க. படித்திருந்தால் பணி நியமனம் செய்வீங்க. நீங்க படிக்கல. முத்தமிழர் கலைஞர் சமாதியில் இந்த ஆயிரத்தி ஐநூறு பேரும் சென்று ஆயிரத்தி ஐநூறு மனுக்களை வைக்கிறோம். அப்படியே நீங்க பணி நியமனம் பண்ணுங்க சார். இந்த வழக்கெல்லாம் உங்களுக்கு வழக்கம் சார். சார், எவ்வளோ பெரிய டிஆர்பி பார்க்காத வழக்கா, பள்ளிக்கல்வித்துறை பார்க்காத வழக்கா, தமிழக அரசு பார்க்காத வழக்கா? இந்த வழக்கெல்லாம் ஒரு வழக்கே இல்லை சார். நீங்க நினைத்தால், முதலமைச்சர் அவர்கள் நினைத்தால் அனைத்து வழக்குகளும் உடைத்தெறிந்து மார்ச் ஒன்னாம் தேதி உங்கள் பிறந்த நாளில் எங்களுக்கு பணியாணை வழங்குங்கள். உங்கள் பிறந்த நாள் பரிசாக எங்களுக்கு பணியாணை வழங்குங்கள். ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இதை விட குடும்பத்தோடு மார்ச் மாத்தி இந்த பணியாணை வழங்கினால் இந்த சென்னை திரும்ப அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான விழாவை நாங்கள் எடுக்கின்றோம். இந்த ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ரெண்டு குடும்பங்களும் சேர்ந்து மிக பிரம்மாண்டமான விழாவை எடுத்துக்கொள்கிறோம் சார். நன்றி சார், நன்றி சார், நன்றி சார். நாங்க சொல்றது உங்க காதுல கேக்குதா சார்? ஏன் சார், ஏன் சார் எங்களை வஞ்சிக்கிறீங்க சார்? ஏன் சார் எங்களை வஞ்சிக்கிறீங்க? ஏன் சார் எங்களை கொடுமைப்படுத்துறீங்க சார்? அன்பு சார், கொஞ்சமாவது கொஞ்சம் மனம் இருக்குங்க சார், மனம் இருக்குங்க சார். எங்க ஆசிரியர் பெருமக்களை பாருங்க சார். ஐம்பது வயதுல கலந்து ஐம்பத்தைந்து வயதுல கலந்து இருக்காங்க சார். பாருங்க சார். உங்க பேச்சை நம்பி நானும் வேலை இருந்தேன். அப்பவே சொன்னாங்க, தம்பி தம்பி ஆனந்த படையன் சொன்னாரு, ராஜா மட்டும் பண்ணிடாத, இந்த கவர்மெண்ட் நம்பி ராஜா மட்டும் பண்ணிடாத. நான் பண்ணிட்டேன். திராவிட மாடல் அரசு, விடியல் அரசு, முதலமைச்சர் சொன்னால் நடக்கும் என்று முப்பதாம் தேதி ராஜினாமா கடிதம் எழுதுற வீரம் நடை போட்டு. அப்படியே சொன்னாரு, அரசனை நம்பி புருஷனை விட்ட சங்கத்தை நீங்க இணைஞ்சிட்டீங்க, இணைஞ்சிட்டேன். முதலமைச்சர் அவர்களே, நீங்க முதலமைச்சராக பதவியேற்ற பொழுது முத்துவேல கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படின்னு பதவியேற்ற போது எங்கள் ஆணையர் கண்ணீர் விழிந்தோம். ஏன் தெரியுமா? நமக்கு விடியல் வரப்போகிறது என்று. ஆனால் விடியல் எங்கே முதலமைச்சர் அவர்களே? இன்னும் நாம் விடியல் தானே இருக்கின்றோம். நெஞ்சை மூன்று தெருவுகளை எழுதி நெஞ்சை நிமிர்த்தி கைகள் புத்தகத்தை ஏந்தி பள்ளியில் பாடம் நடத்த வேண்டிய நாங்கள் இன்று கைகள் புத்தகத்தை ஏந்தி தெருக்களில் வீதி வீதியாக போராடி கொண்டிருக்கிறோமே, என்ன சார் காரணம்? அன்பில் சார், அன்பில் சார், கொஞ்சம் கேளுங்க சார், எங்களுக்கு பணியாணை கொடுங்கள் சார், பணியாணை கொடுங்கள் சார் என்று கூறி விடைபெறுகிறேன்.